ஜாலியாக இருக்கீங்க மாதிரி இருக்குது. சூப்பரு. இல்லையா? ஏன் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுற விதத்தில் ஹேண்டில் பண்ணால் எல்லாமே சூப்பராகிடும். எப்படி ஹேண்டில் பண்ணுறது அதுதான் பார்க்க போகிறோம். எப்போ, இப்போ, எங்கே, இங்கே பாரு. இடையூறுகளும் தீர்வுகளும். இடையூறுகள்னா என்ன? பிரச்சனைகள். தீர்வுகள்னா என்ன? அது இல்லாமல் பண்ணுறது. ஸோ தப்பாக கிறுக்கிட்டால் எரேசர் வச்சு அழிச்சிடலாம். ஓகேவா? ஸோ அது எப்படி அழிக்கிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஸோ முதல்ல வரையறுக்கப்பட்ட இடையூறு முதலில் நிகழ்தல் அப்படின்னா என்னப்பா அப்படின்னா, ஸோ ஒரு தப்பு அப்படின்னு ஒன்று நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த தப்புக்கு டெஃபினிஷன் கொடுப்பாங்க. ஓகேவா? ஏன்னா இது வந்து ஒரு இதில் இல்லை, ஒரு இதுக்குன்னு ஒரு திட்ட வடிவங்கள் வந்து கிடையாது. ஓகேவா? தப்புன்றது வந்து டைம் டு டைம் வந்து மாறுது. எப்படி சார் அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீடியாஸ் இல்லாத காலத்தில் படிப்பு அப்படின்றதும் அதில் வந்து தண்டனைகள் அப்படின்றதும் ஸோ அதை கற்றுக்கிறதுக்குன்னு உரிய ப்ரொசீஜர்ஸும் வேறு மாதிரி இருந்தது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஹை டெக்னாலஜி வேர்ல்டில் வந்த பின்னாடி படிப்பு அப்படின்றதும் அதுக்கான தண்டனைகள் அப்படின்றதும் நிறைய மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ அதனால் வரையறுக்கப்பட்ட இடையூறு அப்படின்றது வந்து நம்ம வாழ்கிற இந்த காலத்தில் எது தப்புன்னு சொல்கிறாங்களோ அதுதான் வரையறுக்கப்பட்ட இடையூறு. அது ஃபஸ்ட்டு டைம் நிகழும்போது அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றது தான் வந்து ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம். சரி, இப்போது முதல்ல நிகழும்போதே சரி பண்ணிட்டா சந்தோஷம். இப்போ முடியலப்பா, மிஸ் ஆகிடுச்சு. அப்போ என்ன பண்ண முடியும்? அடுத்த சில முறை நிகழும்போது ஏதோ ஒன்று பண்ணி அதை சரி பண்ண முயற்சி செய்வோம். ஓகேவா? அடுத்த சில முறையில் முயற்சி செய்யும்போது அது சரியாயிடுச்சுன்னா பி ஹாப்பி. சரியாகலை அப்படின்னாலும் அதை ஏதோ ஒரு வழியில் சமாளித்து அந்த பயன்களை வந்து நாமும் வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது அப்படின்றத வந்து ஒரு பாசிட்டிவ்ஸாக வச்சுக்கிறோம். சரி போட்டோம், அடுத்து வருவோம். இப்போது இது வந்து சில முறைக்கு மேலே இது வந்து அப்படியே ஒரு தொற்று மாதிரி பரவிடுச்சு, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னும் போது அப்போது சில நடவடிக்கைகள் வந்து நம்ம எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா பலன் அப்படின்றது வந்து நம்ம ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, அதில் தொடர்புடைய ஒவ்வொருத்தருக்கானது. அதில் வந்து திடீர்னு மாற்றங்கள் நிகழும்போது அதில் ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்றது முக்கியம். ஸோ அதை தப்புக்களை எப்படி எரேஸ் பண்ண முடியும், இல்லை தப்புக்களை பவுண்ட்ரிஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து ஒரு கரெக்டான மூமெண்ட்ஸில் பண்ணும்போது அதை வந்து சரி பண்ணிக்கலாம். கடைசியாக சரி செய்யவே முடியல அப்படின்ற நடவடிக்கைகள் அது வந்து பல முறை இல்லை, தொடர்ச்சியாக அது ஒரு பர்மனெண்ட் டிசீஸ் மாதிரி ஆக்ட் பண்ணுது அப்படின்னும் போது அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கணும். ஸோ இப்படி ப்ரொசீஜராக நம்ம வந்து ஒரு மூமெண்ட்ஸில் நகர்ந்தோம் அப்படின்னாக்கா அங்கே ஃபங்க்ஷன்ஸும் ஸ்மூத்தாக இருக்கும், பெனிஃபிஷியஸும் ஸ்மூத்தாக ஆகிடும். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஓகே, இப்போது டெஃபினிஷன் படி இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். இடையூறுகளும் தீர்வுகளும் அப்படின்றதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்புக்கு பொருந்தாத செயல்கள் இருக்குது. ஒரு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்புக்கு பொருந்தாத செயல்கள் இருக்குது. அந்த செயல்களை கட்டுப்படுத்தி அந்த அமைப்பை இயக்கக்கூடியது தீர்வுகள், அந்த அமைப்புக்கு தொந்தரவு செய்கிறது இடையூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுறாங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்ட இடையூறு முதலில் நிகழ்தல். வரையறுக்கப்பட்ட இடையூறு முதலில் நிகழும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல அந்த இடையூறை அன்ஆத்தரைஸ்டாக கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யலாம். கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னாக்கா ஆத்தரைஸ்டாக பதிவு செஞ்சு ஸோ அதன் மூலமாக கட்டுப்படுத்த முயற்சி செய்யலாம். முதல்ல நடக்கும்போது எடுத்த உடனே பதிவு செய்தல் வந்து சரியான அப்ரோச் கிடையாது. எடுத்த உடனே முதல்ல அன்ஆத்தரைஸ்டாக கொஞ்சம் சொல்லி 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 ஏதோ முயற்சி செஞ்சு அதை பெருசாகவும் விடக்கூடாது. சொல்லிகிட்டே இருக்கிறேன்ட்டு அதை பெருசாக விட்டுட்டாலும் சிரமம். ஸோ அதை சூப்பராக டேக்கிள்லாம் பண்ணி பண்ணி நிறுத்துறது தான் வந்து முதலில் நிகழ்கிற இடையூறு. இதில் வந்து பெஸ்ட்டு சோர்ஸ் அப்படின்னா டைவர்சிஃபிகேஷன். டைவர்சிஃபிகேஷன் அப்படின்றது அந்த இடையூறுக்கு ஏதோ ஒன்று சப்போர்ட் பண்ணக்கூடியது இருக்கும். அந்த சப்போர்ட்டுக்கான அந்த ஃபங்க்ஷன்ஸை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அந்த இடையூறு வந்து கட்டாயிடும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு. இல்லை சார், அது வந்து சில முறைக்கு மேலேயும் நடந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து அந்த தவறு கொஞ்சம் பழகிற மாதிரி இருக்குது. ஸோ சில சில முறைகள் தாண்டி பழகிற மாதிரி வருது சார் அப்படின்னாக்கா அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ அந்த இடையூறை போக்கக்கூடிய நல்ல நூல்கள், வழிகாட்டுதல் நூல்கள் இருக்கும். அந்த நூல்களில் உள்ள கருத்துக்களை அவர்களை வந்து செய்ய சொல்லி அவர்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டாக டிட்டர்மின் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கு கதை, நீதி கதைகளை, மாரல் ஸ்டோரிஸை அவங்களையே சொல்ல சொல்ல சொல்லி சொல்லி ஸோ அதில் வந்து சரி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கனாக்கா இப்போது அந்த பிரச்சனைகள் வந்து ஸோ இருக்கிறதால என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்ற துணுக்குகளை வந்து அவர்களை சொல்ல சொல்லி கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல பழக்க வழக்கம் வரக்கூடிய ஏதோ ஒரு இதை முயற்சி செய்யலாம். ஓகேவா? ஸோ இதில் முயற்சி செய்யும்போது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த பாதுகாப்பு முதலுதவி அப்படின்றத முதல்ல கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கணும். ஏன்னா பாதுகாப்பு முதலுதவி இல்லாமல் நம்ம மூவ் பண்ணி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதில் வந்து வயலன்ஸ் போன்ற சுச்சுவேஷன்ஸ் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடும். ஸோ அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்குரிய லிமிட்ஸில் அதை செய்யணும். அடுத்து தொடர்ச்சியாக நிகழும்போது, இந்த இது வந்து தொடர்ச்சியாக நிகழும்போது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது மூணாவது ஸ்டெப்பு. இப்போது இதில் வந்து அது கட்டுப்படுத்தக்கூடிய அந்த நிறுவனம் சார்ந்த அந்த என்னது கண்ட்ரோலிங் செக்ஷன்ஸ் அஃபிஷியல்ஸ், அதில் இந்த ஸ்பெசிஃபிக் கண்ட்ரோல் பண்ணுற ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க.
அவங்க மூலமாக ஊக்கமளிக்கக்கூடிய பயிற்சிகளை கொடுக்கலாம். அவ்வாறு பயிற்சிகளை கொடுக்கும்போது ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஸோ பதிவு செய்யப்பட்ட விவரங்கள், ஸோ அதனுடைய போக்கு, அதனால் ஸோ அங்கே என்ன மாதிரி சிக்கல்கள் எழுகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் புரிய வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன அடுத்த ஆல்டர் சோர்ஸ் அப்படின்றத வந்து செய்யலாம். இதில் சரி செய்ய முடிஞ்சிட்டால் சந்தோஷம். அதையும் சரி செய்ய முடியவில்லை, ஸோ இது வந்து வாண்டனாக கமிட்டட் ஸ்ட்ரகிள் ட்ரபுள் அப்படின்னும்போது அப்போது என்ன பண்ண முடியும் அப்படின்னாக்கா, ஒன்று, ஸோ ஒர்க்கர்ஸ் அதில் வந்து போகிற ஒரு நபராக இருக்கும்போது நாம் அந்த இடத்தை ஸ்கிப் செய்யலாம். இல்லை, நம்முடைய நிர்வாகமாக இருந்தால் அந்த நிர்வாகத்தை இயக்கக்கூடிய அமைப்பின் தீர்மானத்தை இயற்றி அவரை அந்த நிர்வாகத்திலிருந்து வெளியேற்றி விடலாம். இதுதான் வந்து சோர்ஸ். Thank you.